நாம வாழ்கின்ற வாழ்க்கையில எதையுமே ரசிக்கிறத நாம இழந்துட்டோம். பாருங்க, ஒரு பொண்ணு தகப்பன்ட்ட கேக்குறா, அப்பா எப்படி நட்சத்திரங்கள்லாம் பிறக்குதுப்பா? இந்த நட்சத்திரங்களுக்கு அப்பா இருக்காங்களா? இந்த நட்சத்திரம் எப்ப வரும் அப்படின்னு கேக்குறா. அப்பா சொல்றாரு, நட்சத்திரமாமா சாயங்காலம் வரும். அது எப்படி தோன்றுது அப்படின்னா, எந்த ஒரு நபரும் ஒரு உண்மையை சொன்னாங்கன்னா ஒரு நட்சத்திரம் தோன்றும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உண்மையை சொல்ல சொல்ல நட்சத்திரங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. சரியப்பா, இந்த நட்சத்திரங்களுக்கு அப்பா யாரு? அந்த அப்பாவும் உன்ன மாதிரியே இருப்பாரா அப்படின்னு சொல்லி கேக்குறா. அப்பா சொல்றாரு, ஆமாமா என்ன மாதிரியே இருப்பாரு, என்ன மாதிரியே நல்லவரா கூட இருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அப்படியாப்பா, அவரு அழகா இருப்பாரா? ஆமா, ரொம்ப அழகா இருப்பாரு. அப்ப அது யாருப்பா அப்படின்னு கேக்குறா. அவரு சாமிப்பா, இந்த உலகத்திலேயே அவரை விட அழகு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதை பற்றி மேலும் மேலும் கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கிறா. அப்போ உண்மையை பேசினா நட்சத்திரம் பிறக்கும் அப்படின்னு சொன்னா, நான் உண்மை பேசினாலும் நட்சத்திரம் பிறக்குமா அப்படின்னு சொல்லி கேக்குறா. ஆமாமா, நீ பேசினாலும் நட்சத்திரம் பிறக்கும். அப்போ நாம எல்லாரும் உண்மை பேசினா இந்த உலகத்துல இல்ல இந்த ஊர்ல எவ்வளவு குழந்தைகள் இருக்கு, அத்தனை குழந்தைகளும் உண்மை பேசினா இவ்வளவு நட்சத்திரம் பிறக்கும் என்னப்பா அப்படின்னு சொல்றா. ஆமாமா அப்படின்னு சொல்றாரு. இந்த இந்த கலந்துரையாடல்லாம் அவங்களுக்குள்ள எப்போ நடக்குது அப்படின்னு சொன்னா, அவரோட தகப்பன் சோமசுந்தரம் டெய்லி போஸ்ட் ஆபீஸுக்கு போறது வழக்கம். ஏன் அப்படின்னு சொன்னா, நமக்குள்ளே கிராமங்கள்ல ஒரு நேரத்துல எல்லாருக்கும் போஸ்ட் ஆபீஸ்ல போய் இன்னைக்கு எனக்கு தபால் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கல அப்படின்னு சொன்னா நிம்மதியே இருக்காது. அதனால தனக்கு ஏதாவது தபால் வந்திருக்கான்னு கேட்கறதுக்கு போறாரு. ஒருவேளை அவருக்கு தபால் எதுவும் வரல அப்படின்னு சொன்னா போஸ்ட் ஆபீஸ்க்கு நியூஸ் பேப்பர் வரும், அதை வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லி போறாரு. போகும்போது தன்னுடைய மகளை பற்றி சிந்திச்சுட்டே போறாரு. ஆறு வயது குழந்தை, இந்த குழந்தை கேட்கிற கேள்விக்கு நமக்கு சரியா பதில் சொல்ல முடியலையே, நம்முடைய குழந்தைய அந்த பிள்ளைக்கு அவ கேட்கிற கேள்விய நாம உள்வாங்கி அதற்கு பதில் சொல்லி அந்த பொண்ணை நாம திருப்தி கூட படுத்த முடியலையே அப்படின்னு சொல்லி கவலையோட போறாரு. இருந்தாலும் ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, மகள் நகரத்திற்கு சென்றால் இயந்திர தேவதையை பற்றி கேள்வி கேட்கிறா. அவ கிராமத்துக்கு வந்த உடனே இயற்கை தேவியின் ரகசியங்களையும் அதனுடைய பிரமிப்பை பற்றியும் அதனுடைய அற்புதத்தை பற்றியும் கேள்வி கேட்கிறா அப்படின்னு சொல்லி அவருக்குள்ளே ஒரு பெரிய கௌரவம், என்னுடைய மகள் இவ்வளவு அறிவான இந்த கேள்வியை கேட்கிறா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய கர்வம், பெருமை, அப்படி பெருமைப்பட்டுக்கிட்டு போறாரு. அவர் போயிட்டு திரும்பி வராரு. இந்த பொண்ணு வீட்டுக்கு வெளியில நிக்கிறா. வெளியில நிக்கும் நிக்கிறா. நிக்கும் போது அவங்க வீட்டு வாசல்ல இரண்டு பக்கமும் பின்னுக்கு மரம் நிக்கும். அந்த மரத்தின் நடுவே நின்னு வானத்தை பாக்குறா. நீல நிறமா இருக்கு. அவ யோசிக்கிறா, பூமியின் நிறம் ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு மணல் பகுதியும் ஒவ்வொரு கலர்ல இருக்கு. ஆனா வானம் மட்டும் எப்படி நீல நிறத்துல மட்டுமே இருக்கு அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா பாக்குறா. மாலை நேரம், சிறிதளவு வெயில் அடிக்குது. சிவப்பு கலந்த மேகங்கள், வெண்மை நிற மேகங்கள், அதிலும் ஓரங்களிலே இந்த ஒளி அடிப்பதினால் வைரத்திலே ஒளிப்பட்டு மின்னுவது போல் அழகாக காட்சி அளிக்கிறது. பாப்பா ரோகிணி வீட்டில் இருக்கும் பொழுது அவளே படம் வரைவாள். அவள் படம் வரைந்து விட்டு சீச்சி இது நல்லா இல்லை என்று சொல்லி அடுத்த படம் வரைவா. அதே மாதிரி இவ வானத்தை பார்த்துட்டு இருக்கா. பூமியில இருக்கிற இவ படம் வரையும் போது ஒரு படம் நல்லா இல்லைன்னு அவளே சொல்லிட்டு அதை அழிச்சிட்டு வேற படம் வரைகிறா. வானத்து ரோகிணி ஒரு படம் வரையுது, அழகா இருக்கு. ஆனா அழிச்சு அது வேற படம் வரைகிறது இல்ல, தன்னுடைய படத்தை அது மாற்றுகிறது. இதையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கா. மெல்ல மெல்ல இருள் சூழுது. அப்போ ஒரு நட்சத்திரம் பிறக்குது. நட்சத்திரம் பிறந்த உடனே பாக்குறா, வியப்பா இருக்கு. அப்போ யாரோ ஒரு ஒரு நபர் ஒரு உண்மையை சொல்லிட்டாங்க, ஏதோ ஒரு குழந்தை உண்மையை சொல்லிட்டா, ஒரு நட்சத்திரம் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி பாக்குறா. மலை மலவென்று நட்சத்திரம் பிறக் பிறக்குது. அத அவளால எண்ண முடியல. தாய் எங்கிருந்து கூப்பிடுறா, பாப்பா நேரம் ஆயிருச்சு, இவ்வளவு நேரத்திற்கு என்னம நீ வீட்டை விட்டு வெளியில நிக்க கூடாது, உள்ள வான்னு கூடுறா. பாப்பா உள்ள வரல. அம்மா வாமா, எவ்வளவு நட்சத்திரங்கள் இருக்கு, அந்த சாமி எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாரு, அவருடைய குழந்தைகளை பார்த்து எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாரு, பாரு வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா.
தாய் வராம, நீ உள்ள வாமா, நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறா. அப்போ அம்மா இந்த நட்சத்திரத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, நீ என்ன கொஞ்சம் போது சிரித்து சிரிச்சு எனக்கு ஒரு முத்தம் கொடுப்பல்ல, அப்போ உன்னுடைய முகம் எவ்வளவு பிரகாசமா இருக்கும் அப்படின்னு சொல்றா. மகளுக்கு தாய்க்கு இதுல உண்மை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது அவளால உணர முடியல அப்படின்னாலும், ஆனா அதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கிறத அவ புரிஞ்சுக்கிட்டு தன் குழந்தைய வாரி அணைச்சு முத்தம் கொடுக்குறா. முத்தம் கொடுத்துட்டு வாமா நம்ம வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாய் திரும்ப உள்ள போயிடுறா. தகப்பன் வெளியில போனவரு உள்ள வாராரு சோமசுந்தரம். பாப்பா என்னம்மா இவ்வளவு நேரத்துக்கு வெளியில நிக்கிற, நேரம் ஆயிருச்சு, சீக்கிரம் உள்ள வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அவ அந்த நட்சத்திரங்களையே ரசிச்சுக்கிட்டு இருக்கிறா. பாருங்க, அந்த குழந்தை நட்சத்திரத்தை ரசிக்குது. ஆனா இன்னைக்கு நாம எவ்வளவு விஷயங்கள், இயற்கையான விஷயங்களை நாம ரசிக்கிறது இல்ல, ரசிக்கிறத மறந்துட்டோம். எதை எதையோ புதுமை, அறிவியல் வளர்ச்சி அப்படிங்கிற விஷயங்களை கேடானவைகளின் பின்னால் நாம ஓடி அதை ரசிக்கிறோம். இயற்கையின் அழகை நாம ரசிக்கிறத மறந்துட்டோம். ஆனா அந்த ஆறு வயது குழந்தைதான் அவளுடைய பேச்சு எல்லாம் மணிமணியாக இருக்குது. முத்தும் பவளமும் கோர்த்த அந்த ஆரம் போல அவளுடைய பேச்சுகள் இருக்கின்றது. அவளுடைய சிந்தனைகள் எல்லாம் தேவலோகத்து சிந்தனைகளா இருக்கு. அவளை ரசிக்கிறத தகப்பனால ரசிக்க முடியல. அவ சொல்றா, பாரப்பா எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவரு ம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாரு. சீக்கிரமா வா, வெளியே நிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குழந்தை வானத்தை ரசிச்சுக்கிட்டே இருக்கிறா. ஒரு வெள்ளி மேலிருந்து கீழே விழுது. சில வினாடிகள் அதை பார்க்க முடியுது. அப்படி ஒரு நட்சத்திரம் கீழே விழுந்ததை அவளால தாங்கிக்க முடியல. அழுறா, கண்ணீர் விடுறா, அப்பா அப்படின்னு சொல்லி கனத்த வார்த்தையோட கூடுறா. தகப்பன் உள்ளிருந்து, என்ன பாப்பா, என்ன என்னுடைய என்னுடைய குஞ்சை யாரு என்ன செஞ்சது அப்படின்னு சொல்லி கேட்டு கொஞ்சுறாரு. அப்பா யாரோ ஒருத்தங்க பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றா. ஏன் பாப்பா நீ அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லும் பொழுது சொல்றா, நாம உண்மை பேசுனா புதுசா நட்சத்திரங்கள் பிறக்கும் பிறக்கும்னு நீதானப்பா சொன்ன. ஆமா, அப்ப ஏதோ ஒரு நட்சத்திரம் மேல இருந்து கீழே விழுந்துருச்சுப்பா, அப்ப யாரோ ஒருத்தங்க பொய் சொல்லிட்டாங்கன்னு தானப்பா அர்த்தம் அப்படின்னு சொல்லி அழுறா. தன் குழந்தைய வாரி அணைத்து ஆறுதல் சொல்றாரு. இந்த விஷயத்தை எப்படி புரிந்துவிட முடியும் அப்படின்னு சொன்னா, ஒரே தன்மை கொண்ட இதயத்தோடு இதயம் பேசும்போதுதான் அதை புரிந்து கொள்ள முடியும். இது இது ஒரு தேவலோகத்து சிந்தனை. இது ஒரு சொர்க்கத்திற்கும் இந்த குழந்தைக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடல் தான் இந்த கவலை. இதை இந்த காலத்து சுயநலம் சூழ்ந்த மக்களால் இந்த அழுகையையும் கவலையும் புரிந்து கொள்ள முடியாது. நன்றி.